ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham channel கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் இருபத்தி ஏழு. காதல் என்பதே தப்பு தப்புன்றாங்களா? இல்லை ஒரே ஜாதிக்காரன்னா ஓகேவா? இல்லை பணக்காரன்னா ஓகேவா? இந்த மக்களோட மனநிலையே புரிய மாட்டேங்குது. இங்கே விசாலியை பொறுத்தவரை அண்ணன் அண்ணன் வீட்டை விட பெரும் பணக்காரனா, அண்ணன் மகனை விட பெரும் சம்பாத்தியக்காரனா பார்த்து வேற ஜாதியா இருந்தாலும் மகள் கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரம் மகளை ஆரத்தி சுற்றி வரவேற்று இருப்பார். ஒன்றுமில்லாத வெறும்பயிலை போய் பட் கட்டிக்கிட்டாளே என்ற கோபம்தான் அவளுக்கு. இந்த விசாலிக்கு கொஞ்சமாவது கொழுப்பு கரையுதான்னு பாரு. இவ ஆடின ஆட்டத்துக்குத்தான் மக இவ மூஞ்சியில கரிய பூசிட்டு போனான். எத்தனை மாப்பிள்ளை பார்த்தாங்க உன் அப்பாவும் பெரியப்பாவும். எல்லாத்தையும் இந்த விசாலி ஆயிரம் குறை சொல்லி தட்டி கழிச்சா. இவளுக்கு இவ மக எசப்பாட்டு பாடினதுக்கு இப்போதானே காரணம் புரியுது. அத்தனை பேரையும் நக்கல் நையாண்டி பண்ணினவளுக்கு எப்படி மாப்பிள்ளையும் சம்மந்தி வீடும் கிடைச்சிருக்கு பாரு என்றார் திவ்யா மகனிடம். அம்மா, வசதி இல்லைனாலும் அந்த அம்மா ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. இப்போ அத்தை இருக்கும் நிலையும் அவங்க நிலையும் ஒன்று தான். அவங்களாவது சுயமாக உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிட்றாங்க. இவங்க நம்ம தலையில ஏறி உட்கார்ந்து இருக்காங்க என்றான். அதிதீரன் இந்த மூன்று வருடத்தில் இன்னும் இறுகி போனான். பல தொழில்களை புதிதாக தொடங்கி நடத்தினான். பெரிய வீடு கட்டி இருக்கிறான். பணமும் புகழும் பேரும் பெருமையும் அவனை தேடி வந்து கொட்டியது. ஆனால் அவனோ எதையும் கண்டுகொள்ளவே இல்லை. தன் கொள்கைப்படி தன்னோட வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை தன் சொந்த ஊருக்கும் அதை சுற்றி உள்ள ஊர்களுக்கும் அவனுடைய தொழிலாளர்களுக்கும் நிறைய நலத்திட்ட உதவிகளை தானே முன்னின்று செய்தான். மற்றபடி அவன் உண்டு, அவன் தொழில் உண்டு. குடும்பத்தில் யாருடனும் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. முன்பே அவன் அப்படித்தான். இப்ப இன்னும் இறுகி போனான். மாலதி அம்மா வீட்டிற்கு அதிகம் போவது இல்லை. அங்கே அத்தை வீடு மீண்டும் டேரா போடுவதால் அங்கே பெரும்பாலும் திருவிழாவிற்கு மட்டுமே போவாள். ஏனென்றால் அப்போதுதான் பெரியப்பா பெரியம்மா இருவரும் அங்கே வருவார்கள். அதிதீரன் அப்ப கூட கோவிலுக்கு வந்துவிட்டு வீட்டிற்கு வரமாட்டான். குருபரன், தயாபரன், விசாலி மூவரும் உதயராகாவை கட்டிக்கச் சொல்லி எத்தனை மிரட்டியும் அதிதீரன் மறுத்துவிட்டான். பரிவர்த்தனையை விவாகரத்து செய்ய சொல்லியும் மறுத்துவிட்டான். இத்தனை வருடங்கள் இலவு காத்த கிளியாய் இருந்துவிட்டு இப்பத்தான் வேறு வழியின்றி கல்லூரியில் படித்தபோது பழகிய பழைய நண்பனின் பேச்சை கேட்டு உதயராகா வீட்டை விட்டு ஓடிப்போனாள். அதிதீரன் காதில் கூட அதை வாங்கலை. ஆனால் பிறந்ததில் இருந்து தன் வீட்டில் வளர்ந்த சின்ன பையன் யுகன். விசாலி விநாயகத்தின் மகனாக பார்க்காமல் தன் வீட்டில் வளர்ந்தவன் என்ற பாசத்தில் அவன் படிப்பு செலவை அதிதீரன் முழுதாக ஏற்றுக்கொண்டு படிக்க வைக்கிறான். அண்ணனும் அண்ணியும் சேராமல் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சங்கர் பிடிவாதமாக தன் திருமணத்தை மூன்று ஆண்டுகளாக தள்ளி போட்டு கொண்டு வருகிறான். இந்த வருடம் எப்படியும் சங்கரின் திருமணத்தை முடிக்க வேண்டும் என்று அவன் மாமா வீட்டார் வற்புறுத்துகிறார்கள். இந்த நேரம் அசிங்கம் பிடித்த மாதிரி இவள் வேறு ஓடிப்போய் விட்டாள் என்று திவ்யா விசாலி காதுபட திட்டிக்கொண்டு இருந்தாள். தாத்தாவின் உடல்நிலை கெட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறார். பாட்டியும் கவலையும் வருத்தமுமாக நாட்களை நெட்டி தள்ளுகிறார். மேலும் நாட்கள் ஓடி மறைய திருவிழாவிற்கு காப்பு கட்டினார்கள். வருடத்திற்கு இந்த ஏழு நாட்கள் மட்டும் இந்த வீட்டு மருமகளா வந்து இந்த வீட்டு மருமகளா வந்ததற்கு நான் செய்ய வேண்டிய கடமையை என் உயிர் இருக்கும் வரை செய்ய வருவேன் என்று மேகலா வந்துவிட்டார். குருபரன் இப்போது ரொம்ப மாறிவிட்டார். மகனிடம் நீ போய் உன் பொண்டாட்டியை கூட்டி வா, எனும் எத்தனை வருஷத்துக்கு இப்படி பிரிஞ்சு இருக்க போறீங்க என்று பலமுறை சொல்லிவிட்டார். அவன்தான் காதில் வாங்கவே இல்லை. அவன் சித்தப்பா தயாபரன் ஏதோ கோபத்தில் நானும் அண்ணனும் அந்த வீட்டு இடம் அந்த வீட்டு இடம் என் அப்பா பெயரில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம்டா, அதுக்காக நீ இத்தனை வருடம் வீட்டிற்கு வராமல் இருப்பியா? என்னை மன்னிச்சிடடா, வீட்டுக்கு வாடா என்று கூப்பிட்டும் மறுத்துவிட்டான். என் மனைவிக்கு இடமில்லாத வீட்டில் நான் கால் வைக்க கூட மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்தான். விசாலியும் விநாயகமும் இனி இந்த வீட்டில் நம் அதிகாரம் செல்லுபடி ஆகாது என்று வாயை மூடிக்கொண்டுதான் இருந்தார்கள். அன்றுதான் அவர்களின் மண்டகப்படி. இந்த மூன்று வருடம் வழக்கமாக மேகலா நான்கு வெள்ளி கூடைகளை எடுத்து பச்சரிசி அளந்து போட்டாள். அதை பார்த்த மாலதியின் மகள், அம்மா அம்மாச்சி, இந்த நாலாவது கூட ரொம்ப அழகா இருக்கு, இது யாரோடது என்று கேட்க, ம் இது ஓ மாமன் பொண்டாட்டியோடது என்றார் மேகலா. யாரு பவியத்தையா என்றாள். ஆமா அவள்தான் என்றார். திருமணமான வருடத்தில் இருந்து அதிதீரன் தன் புள்ளிக்கு அரிசி அளக்கிறான். சில பேர் பொண்டாட்டியே இல்லாமல் அரிசி அளக்கிறான் என்று நக்கல் அடித்தாலும் சொந்த பந்தங்களோ ஊர்க்காரர்களோ கண்டுக்கலை. அவனுங்க சொன்னா சொல்லட்டும், நீ சாமியை நம்பு என்றார்கள் பெரியவர்கள். அதன்படி இன்று வரை செய்கிறான். அன்று மாலை அனைவரும் கோவிலுக்கு கிளம்பினார்கள். விசாலியும் கிளம்பினாள். மருதாயியிடம் கெஞ்சி, அம்மா நான் வெறும் காது கழுத்தோட கோவிலுக்கு போக முடியாது, விமலாவோட நகையெல்லாம் உங்ககிட்ட தானே இருக்கு, குடு, நான் போட்டுக்கிட்டு போயிட்டு திருப்பி தந்துடுறேன் என்றாள். எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும்படி, அம்புட்டு நகை வச்சிருந்த போதே அம்மா ஆசையா இருக்கு, விமலாவோட ஆரத்தை கொடு போட்டுட்டு தர்றேன்னு சொல்லி வாங்கினவ. கடைசி வர நான் எத்தனை முறை கேட்டும் நீ தரவே இல்லை. அப்புறம் நான் தான் புது மாடலாக பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உன்கிட்ட ஒரு தம்புடி நகை இல்லை, இப்போ உன்கிட்ட கொடுத்தா திருப்பி கொடுப்பியாக்கும். எனக்கு என் தாய்மாமன் வீடு ஆறு கிடா வெட்டி எங்கள் குலதெய்வ கோவிலில் காதி குத்திட்டாங்கடி. போனால் போகுது, இந்த தோட்டையும் சங்கிலியையும் போட்டுக்கிட்டு போ, போயிட்டுட்டு போட்டுட்டு போயிட்டு கொண்டு வந்து தந்துடணும் சரியா? இது என்னோட நகை, இதை நீ தரலை எனக்கு பின்னாடி உனக்கு பொட்டு தங்கம் தரமாட்டாங்க பார்த்துக்க என்றார். ம், இதெல்லாம் கால கொடுமை. நான் பெத்த சனியன் ஒழுங்காக இருந்திருந்தா எனக்கு இந்த மாதிரி நிலையெல்லாம் வருமா என்று திட்டிக்கொண்டே கொடுத்ததை வாங்கி போட்டுக்கொண்டு கிளம்பினாள். பாட்டி கடந்த இரண்டு வருடமாக கோவிலுக்கு வருவதே இல்லை. விசாலி கிளம்பி வந்ததை பார்த்த திவ்யா, இதோ பாருங்கக்கா, வெக்கமே இல்லாமல் கோயிலுக்கு கிளம்பி வர்றத பாருங்க கிளம்பி வர்றதை பாருங்க. மக ஓடி போயிட்டா, நாலு மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ளே எல்லாத்தையும் மறந்துட்டு சிலுப்பிக்கிட்டு கிளம்புது, கிளம்பி வர்றா பாருங்க. நம்ம நம்ம குடும்பத்தை கெடுத்துட்டு இவ மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சா முடியுமா? கடவுள் விடுவாரா? விடு திவ்யா, கோவிலுக்கு போகும்போது எதுக்கு தேவையில்லாத பேச்சு என்று மேகலா சொல்ல, எதுக்கா தேவையில்லாத பேச்சு? நம்ம ரெண்டு மகன்களும் துணை இல்லாமல் தனி மரமாக நிற்கிறானுங்க. யார் காரணம்? இவதானே. இவளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வயிறு பத்திக்கிட்டு எரியுது என்றார் திவ்யா. மேகலாவின் முகம் எந்த உணர்வையும் காட்டலை என்றாலும் இறுகிப்போய் இருந்தது. அனைவரும் இரண்டு கார்களில் ஏறி கிளம்பினார்கள். பெரிய காரில் ஏற வந்த விசாலியை முறைத்த சங்கர், உங்க குடும்பம் இந்த கார்ல ஏறக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது என்று அதட்ட அண்ணன்களுக்குத்தான் சங்கடமாக போனது. விசாலி, நீ அந்த கார்ல ஏறுமா என்றார்கள். விசாலி விநாயகம் உம்மென்று ஏறிக்கொள்ள அந்த காரை மாலதிதான் ஓட்டினாள். அவள் திருமணத்தின் போது கார் வாங்கி தருவதாக அதிதீரன் சொன்னபோது, எங்களுக்கு கார் வேண்டாம், அந்த பணத்தில் ஏதாவது சொத்து வாங்கி மாலதி பெயரில் கொடுங்க என்று அவள் கணவன் சொல்லிவிட்டான். அதன்படி வாங்கி கொடுத்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் டவுனில் இருக்கு. மாதம் ஒரு லட்சத்துக்கு குறையாமல் வாடகையாக வருகிறது. ஆனாலும் கணவன் மனைவி பெரும்பாலும் வண்டியில்தான் வருவார்கள். பிள்ளைகள் பெரிதான பிறகு கார் வாங்கி கொள்ளலாம் என்று இருக்கிறார்கள். மாலதி நன்றாக கார் ஓட்டுவாள். அவள் பிள்ளைகளும் பெரிய காரில் சங்கருடனும் ஏறிக்கொண்டார்கள். குடும்பத்திற்குள் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் வெளியே விட்டு கொடுக்க கூடாது. எனவே குடும்ப சகிதமாகத்தான் உள்ளே வந்தார்கள். வழக்கப்படி எல்லாம் வழக்கப்படி எல்லாம் நடந்தது. இந்த முறையும் விழா கமிட்டியில் குருபரன் இருந்தார். அதிதீரனைத்தான் ஊர் மக்கள் இருக்கச் சொன்னார்கள். அவன்தான் அப்பா சித்தப்பா காலம் வரை அவங்க தான் இருக்கணும் என்று முறைப்படி சொல்லிவிட்டான். அரிசி அளந்து தீபாராதனை காட்டி பிரசாதம் கொடுத்து சாமியை தூக்கி சப்பரத்தில் வைத்த போதுதான் அந்த விபரீதம் நடந்தது. அப்படி நடக்கும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஆமாம், சப்பரத்தை சப்பரத்தை மாடுகள்தான் இழுத்துச் செல்லும். சப்பரத்தில் மாடு பூட்டி தயாராக இருந்த போதுதான் ஆண்கள் அலங்காரம் செய்த அம்மனை தூக்கி வந்து சப்பரத்தில் வைத்தார்கள். அதுதான் தெரியும் என்ன நடந்தது என்று உணரவே ஐந்து நிமிடம் ஆனது. ஆமாம், சப்பரத்தில் பூட்டியிருந்த மாடுகளில் ஒன்று அதிர்வேட்டு போட்ட சத்தத்தில் மிரண்டு போய் கயிற்றை அறுத்து கொண்டு தனியாக கூட்டத்திற்குள் ஓடியது. இதனால் சப்பரம் ஒரு பக்கமாக குடை சரிய அம்மனின் உற்சவ சிலையும் சாய்ந்தது. இதில் பலருக்கு காயம். ஊ ஆ என்ற கூச்சல், காயம் பட்டவர்கள் அலற எங்கும் ஒரே அழுகையும் கதறலுமாகத்தான் கேட்டது. அங்கே பாதுகாப்புக்கு வந்திருந்த நான்கு காவலர்களும் ஓடி ஓடி சப்பரத்தின் கீழே மாட்டிக்கொண்டவர்களை காப்பாற்ற பார்க்க அதிதீரனும் சங்கரும் இன்னும் சில இளைஞர்களும் சேர்ந்து அடிபட்டவர்களை வெளியே எடுத்தார்கள். நல்ல வேளை உயிர் சேதம் எதுவும் இல்லை என்றாலும் கிட்டத்தட்ட இருபது பேருக்கு மேல் பலத்த காயம். ஆம்புலன்ஸிற்கு ஃபோன் பண்ணினார்கள் காவலர்கள். உடனே அதி காவலர்கள் உடனே அதிகாரிகளுக்கு தகவல் அனுப்பினார்கள். அப்பவே மணி ஒன்பது. சாமியை திரும்பவும் அலங்கார கொட்டகைக்கு தூக்கி போய் வைத்தார்கள். ஆம்புலன்ஸ் வந்தது. அடிபட்டவர்களை ஏற்றிக்கொண்டு டவுனுக்கு சென்றது. ஓடின மாட்டை ஆண்கள் போய் தேடி பிடித்து கொண்டு வந்து விட்டார்கள். சாமி ஊர்வலம் போகாமல் இருக்கக்கூடாது. எனவே சப்பரம் சரியாக இருக்கா என்று திரும்பவும் விழா கமிட்டியார் சோதனை செய்தார்கள். இதெல்லாம் செய்து முடிக்கவே இரண்டு மணி நேரத்திற்கு மேல் ஆனது. அதிதீரன் டீ கடைக்காரனை எழுப்பி அனைவருக்கும் டீ காபி போட்டு கொடுக்கச் சொன்னான். அவன் சொன்னால் மறுப்பேது? காயம்பட்டவர்களின் குடும்பத்து பெண்கள் பெரியவர்களிடம் அமர்ந்து, எந்த பயமும் வேண்டாம், சின்ன காயங்கள்தான், காலையில் வீட்டுக்கு வந்துருவாங்க, கவலைப்படாதீங்க என்று தனித்தனியாக ஆறுதல் சொன்னான். அவன் வாய் திறந்து பேசினதை அன்றுதான் பலர் பார்த்தார்கள். சாமிக்கு திரும்பவும் அலங்காரம் செய்து சகுன தடையாக இருக்கு என்று சில பூஜைகளும் செய்தார்கள். திரும்பவும் சாமியை தூக்கி சப்பரத்தில் வைத்து பர பிரகாரம் வரணும் என்று விழா கமிட்டியார் சொன்னதும் காவலர்கள் டென்ஷனாகி விட்டார்கள். என்ன சார் இது, திரும்ப சாமியை தூக்கிட்டு போக போறீங்களா? நாங்கள் அதிகாரிகளுக்கு இன்ஃபார்ம் பண்ணி இருக்கிறோம், அவங்க வந்து விசாரணை பண்ணணும், விசாரணை பண்ணி அனுமதி கொடுத்தா தான் நீங்கள் சாமி ஊர்வலம் போக முடியும் என்றார்கள். என்ன இது புது பிரச்சனை என்று அனைவரும் குழம்பி போனார்கள். இது அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட விஷயம், விபத்து நடந்திருக்கு, அதை முறையா விசாரணை செய்யாமல் திரும்ப நீங்க சாமி தூக்க முடியாது. விவோ, ஆர்ஐ, தாசில்தார் எல்லாருக்கும் தகவல் போயிருச்சு, வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ விவோ சார் வந்துட்டார் என்றார் ஒருத்தர். அவர்தான் இந்த ஊர் விவோ. அவருக்கு அதிதீரனை நன்றாக தெரியும். இந்த மாவட்டத்திலேயே அவன் பெயரை சொன்னால் தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. விவோ வந்து அதிதீரனிடம் மரியாதையாக வணக்கம் வைத்துவிட்டு, ஆரையும் தாசில்தாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க தம்பி என்றார். ராதாகிருஷ்ணன் சார் தானே தாசில்தாரு, நானே ஃபோன் பண்ணி பேசுகிறேன் என்று அதிதீரன் சொல்ல, இல்லை சார், ராதாகிருஷ்ணன் சார் போன வாரம் ரிட்டையர் ஆகி போயிட்டாரு. இப்போ தாசில்தார் வேற ஒருத்தங்க வந்திருக்காங்க. சின்ன வயது பொண்ணு, பரீட்சை எழுதி நேரடியாக பாஸ் ஆகி தாசில்தாராக ஒன்றரை வருஷம் திருச்சியில் வேலை பார்த்த பெண் தான் இப்போ இங்கே வந்திருக்காங்க. ரொம்ப நேர்மையான அதிகாரி என்றார்.